தொழுகை எடுத்துக் கொள்ளுங்கள் மன்காம ரமதான ஈமானன் யார் ரமதானுடைய இரவுகளில் அல்லாவை நின்று வணங்குகிறார்களோ ஈமானோட நன்மை எதிர்பார்த்தும் அவருடைய முன் பாவங்களை அல்லாம் மன்னிக்கிறான் அலை கும்பி கியாமில்லை

அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் மன்னிப்பை தேடுபவர்கள் உண்டா மன்னிக்கிறேன் தேவைகளை கேட்பவர்கள் உண்டா எல்லாம் இந்த மூன்றுக்கும் நாங்கள் உரித்தானவர்கள் அவர்கள் சொல்கிறான் நான் மன்னிக்கிறேன் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்கிறேன் அவர்கள் என்னை அழைக்கட்டும் என்று அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் முதல்வானத்திற்கு வந்து கேட்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் அழகி செல்ல